வீட்டுல நாலு ஓட்டு இருக்குது. சத்தியமா நாலு ஓட்டு உனக்கு தான்.
ஏன் பாண்டி, அவங்க தான் சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்கல்ல, சந்தோஷப்படாம ஏன் முகம் வாட்டமா இருக்கு?
இல்ல, குத்து விளக்கு கொடுத்தவங்களுக்கும் சத்தியம்னு சொல்றீங்க, குடம் கொடுத்தவங்களுக்கும் சத்தியம்னு சொல்றீங்க, இப்ப எனக்கும் சத்தியம்னு சொல்றீங்க. இவ்வளவு பேருக்கும் சத்தியம்னு சொல்லிட்டு நாளைக்கு யாரு கொடுத்த வார்த்தையை காப்பாத்த போறீங்க?
நியாயமான கேள்விதான். குடம் வாங்கினா குத்துவிளக்காரங்களுக்கு சங்கடம், குத்துவிளக்கு வாங்கினா குடங்காரங்களுக்கு சங்கடம். எதுக்கு ஊர் பொல்லாப்புன்னு யார் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம். ஆனா உள் மனசு என்ன சொல்லுதோ அதுபடிதான் ஓட்டு போடுவோம்.
அது சரிதான். ஆனா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு மாத்தி ஓட்டு போட்டோம்னா சாமி குத்தம் ஆயிராது?
என்ன பாண்டி குழந்தைத்தனமா பேசுற? தேர்தல் நேரத்துல அதை இதையும் லஞ்சமா கொடுத்து ஓட்டு கேக்குறாங்களே, அவங்களெல்லாம் விட்டு வைக்கிற சாமி எங்களை மட்டும் கேள்வி கேட்குமா என்ன? ஓட்டு கேக்குறவனுக்கு ஒரு கணக்கு இருக்குன்னா ஓட்டு போடுற எங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அதுதான்.